எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. இந்துமதி வந்து அப்படியே அவங்க அப்பாவுக்கு வந்து பாத பூஜை வந்து பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அவங்க அப்பா காலை வந்து முத முதல்ல வந்து தொட்டோன்னே அப்படியே ஃபீல் பண்ணி ஆனந்த கண்ணீர் வந்து வருது. அவங்களையும் மீறி, அப்பா உங்கள் காலை நான் தொட்டுட்டேன்ப்பா, இது போதும்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இந்துமதியும் அந்த இடத்துல மாறி மாறி சுடரையும் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அந்த முக்காடுக்குள்ளே. அப்படின்னு பார்த்து பாத பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து மனோகரி வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. அவங்க அப்பாவும் ஏஞ்சிட்டாங்க போல இருக்கு. அம்மா என்னம்மா நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், பொண்ணை காணுங்கிற கொஞ்சம் கூட பாட்டம் இல்லாமல் இவங்க மாட்டும் நாதஸ்வரம்லாம் வாசிச்சுட்டு இருக்காங்க, கெட்டி மேலே சத்தம்லாம் வேற கேட்டுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரியும் அவங்க அப்பாவும் ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஜன்னல் வழியாக பார்த்தா நிச்சயம் வந்து மணமேடை தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக வந்துருச்சு. என்ன வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் வந்து நம்ம இந்துமதி வந்து முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்கிறது. இவங்களுக்கு யார் என்ன எதுன்னே தெரில. அப்பா என்ன போல் ஒருத்தவங்க வந்து முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்காங்கப்பா, யார் என்ன எதுன்னு தெரியலையே, இப்போ நாங்கள் என்ன செய்வோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா இத்தனை நாளாக வந்து நான் எழில கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கனவோடு இருந்தேன், அவனோட சொத்தும் எனக்கு கிடச்சிரும், அதுக்கப்புறம் பிரச்சனையும் இல்லைன்னு. இப்போ என்னப்பா இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அப்போன்னு பார்த்து கதவை வந்து டப்பு டப்புன்னு வந்து தட்டுறாங்க நம்ம மனோகரியும் அவங்க அப்பாவும். அப்போன்னு பார்த்து செல்வி கூட வரமாட்டேங்கிறாளேப்பா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப வந்து கவலையில் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஏடா அது யாருமே வந்து கதவு திறக்க மாட்டேங்கிறாங்க, வெளியில் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக எல்லோரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாதஸ்வரம் கெட்டி மேலே சவுண்டெல்லாம் கேட்டதுனால நமக்கு இங்கே சத்தம் வந்து பண்ணுறது கேட்க மாட்டேங்குதுமா, இப்படியே போச்சுன்னா என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குப்பா, நான் ஆசைப்பட்டு வாழ வேண்டிய வாழ்க்கை வந்து யாருக்குப்பா போக போகுது, அங்கே முக்காடு போட்டுட்டு யாருப்பா உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு திட்டம் போட்டால் எனக்கே ஒரு திட்டம் போட்டு ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி தான் குழந்தைங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே சுடர் தான் உட்காந்துருக்காங்கன்னு தெரியாமல் மனோகரி தான் நமக்கு அம்மா ஆக போகிறா போல இருக்குது, சுடர் வந்து ஏதோ செய்கிறேன்னா கடைசியில் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பசங்களும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. அடுத்த செகண்டே வந்து கெட்டி மேளம் கெட்டி மேளங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அப்பா அவ்வளோதானாப்பா, யார்ப்பா அந்த பொண்ணு, என்னப்பா இப்படியெல்லாம் நடந்து போச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க மனோகரி. ஒரு பக்கம் தாலி வந்து கையில் வந்து வாங்குறாங்க. எழில் கட்டாத எழில், அவ வேற யாரோ, நான் இங்கே இருக்கேன் எழில், கட்டாத எழில், என்னை பாரு எழில்ங்கிற மாதிரி மனோகரி ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காங்க. தாலி வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல கட்டி முடிச்சோன்னே வந்து 3 வாட்டி வந்து சுற்றி வந்து வந்துடுறாங்க. சுற்றி வந்துட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. செல்வி அப்பன்னு பார்த்து குடு குடுன்னு வராங்க. ஏடா அது இந்த ரூம் வந்து பூட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு திறந்து விட்றாங்க. அந்த இடத்துல திறந்து விட்டோன்னே, அச்சச்சோ நீங்கள் என்னம்மா இங்கே இருக்கீங்க, அப்போனா எழிலையா யாருக்கு வந்து தாலி கட்டினாரு, தள்ளுறி அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. மனோகரியோட ஹஸ்பண்டும் வந்து அங்கே தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. புக்கார்டு வந்து கலட்டுவாங்களா மாட்டாங்களா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல்ல, குங்குமம் வைங்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளை குங்குமம் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு முக்காடை வந்து எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி குங்குமத்தை வந்து வச்சோன்னே அந்த இடத்துல முக்காடை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கனகவேல் பாட்டி தான் வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல சுடரை பார்த்தோன்னே வந்து சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க அவங்க. என்னது சுடரா, என்ன இவ இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணி வச்சிருக்காங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கனகவேல் பாட்டி. எழில் பார்த்தோன்னு வந்து பேசாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பசங்களுக்கும் ஒன்றும் புரியல, ராமியாவுக்கும் வந்து பட்டமாயிடுறாங்க. மனோகரி வந்து ஸ்டேஜுக்கு வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. பார்த்தீங்களா என்னமோ வந்து சுடரை வந்து ரொம்ப நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்களே, இப்போ என் வாழ்க்கைக்கே வந்து ஆப்பு வச்சிருக்கா. எழில் எனக்கு சேர வேண்டிய தாலியை இவ வந்து கட்டிக்கிட்டா, இதுக்கு யார் பொறுப்பாவா அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட ஆதங்கம் எல்லாமே புரியுதுமா, அதுக்குன்னு நம்ம சுடர்கிட்ட கேட்காமலாம் இருக்க முடியாது. சுடர் என்னதாம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இன்னமும் இந்துமதி உள்ளதான் இருக்காங்க. அதனால் நம்ம சுடரால் சுத்தமாக வந்து பேச முடியாமல் அப்படியே மௌனமாக வந்து இருக்காங்க. இதுக்கு நான் என்ன விளக்கம் கொடுத்தாலும் சரி வராது, விளக்கம் கொடுத்தா என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு கேட்டுரும், அதனால தான் மௌனமாக இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறப்ப, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ஆண்டி, நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று தான் யோசிப்பீங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் பாவம் பார்ப்பீங்க, நான்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லி சுடர் கட்டியிருக்கிற தாலி வந்து அப்படியே வந்து கலட்டலான்னு வராங்க. மனோகரி என்ன காரியம் பண்ணுற, மரியாதையாக வந்து தாலிலேருந்து கையெடு அப்படின்னு சொன்னோன்னே கனகவேலி பாட்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உடனே வந்து கையெடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது. என்ன ஆண்டி என்ன சத்தம் போட்டு திட்டுறீங்க, நான் இருக்க வேண்டிய இடத்துல வந்து சுடரை வந்து இருக்கா, அவகிட்ட ஒரு வார்த்தையும் பேசுற மாட்டேங்கிறீங்க, என்ன வந்து சத்தம் போட்டு வந்து பேசுறீங்க? இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, அது மட்டும் இல்லாமல் அக்னி சாட்சியாக வந்து தாலி வந்து கட்டியிருக்காப்புல எழில், அது மாதிரி கட்டியிருக்கிறப்ப அவள் தாலியை வந்து எடுத்து நீ இப்போ பாவத்தை வந்து சம்பாதிக்க போறியா, எழிலே போயிட்டாங்க, இனிமேட்டு பாவத்தை சம்பாரிச்சா என்ன புண்ணியத்தை சம்பாரிச்சா என்ன, நான் இருக்க வேண்டிய இடம் ஆண்டிங்கிற மாதிரி சொல்லும்போது, சொல்லுமா என்னதான் பிரச்சனை, நீ ஏம்மா மணமேடையில் வந்து உட்காந்த, அப்படி உனக்கு எழில் தான் பிடிச்சிருக்குன்னா முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கனகவள்ளி பாட்டி வந்து பேசும்போது எதுவுமே பேசாமல் மௌனமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கடுப்பாயிடுறாங்க. இப்படியெல்லாம் பேசினாலாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மனோகரி வந்து இந்துமதியை அப்படியே அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப கரெக்டாக அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. ராமையா வந்து தடுக்கிறாங்க. உன்னோட எமோஷ்னல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை மனோகரி, கொஞ்ச நேரம் அமைதியாக தான் இரு, அமைதியாக இருந்தால் போதுமா. கரெக்டாக வந்து அந்த மனோகரியோட ஹஸ்பண்ட் வந்து இருக்காங்கல்ல, அவங்க அந்த முக்காடு எடுத்த அடுத்த செகண்டே வந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் மனோகரியே இந்த பக்கம் வந்து வர மாதிரி அந்த இடத்துல அந்த சீன் வந்து காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மனோகரி இந்த மாதிரி குட்டி கலாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல மனோகரிக்கு வந்து ஒன்றுமே புரியாத மாதிரி தடுமாற்றத்தோடு இருக்காங்க. இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட் நம்ம சுடர்கிட்ட இருந்தால் அவளுக்கும் கெட்ட பேர் நமக்கும் கெட்ட பேருன்னு சொல்லிட்டு இந்துமதி மாட்டுக்கன் டக்குன்னு வந்து வெளில வந்துட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. சுடர் வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. யாருமே எதுவுமே சொல்ல முடியல. அப்பன்னு பார்த்து ஒரு வண்டி வந்து கூப்பிட்றாங்க. அந்த வண்டியில் வந்து நம்ம சுடரை வந்து தூக்கி வச்சுட்டு ராமையா அவங்க அப்பா 4 பசங்களை வந்து குடுக்குடுன்னு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.